அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 17 மார்ச் 2025 காலை 11 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய வானிலை அமைப்பு: இன்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் வெப்பம் உயர்ந்தும் சற்றே ஒரு புழுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், தென் மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இன்றைக்கு லேசான மிதமான மழை வாய்ப்பும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அவ்வப்போது ஓரிரு இடங்கள்லையும் உள்ள அந்த மலை மறைக்கும் பகுதிகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகள், சற்றே இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊட்டி, உதகமண்டலம் அந்த சுற்றிய பகுதிகளில் எங்கேயாவது ஒரு சில இடங்கள்லையும், மற்றும் கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான தேனி, திண்டுக்கல் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மற்றும் வால்பாறை பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு தெரிகிறது. இது வந்து கிழக்கு மற்றும் மேற்கு காற்றின் சந்திப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு வெப்பச்சலன இடிமழை என்பதால் ஒரு மாலை இரவு இடிமழையாக ஆங்காங்கே கூட அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இருக்கும். தென் உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டால், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் உள்பகுதி, அந்த கடலோரத்தை, அந்த தூத்துக்குடி, ராமநாதபுரத்தை ஒட்டி உள்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் எங்கேயாவது அப்படின்ற மாதிரி, மற்றும் தமிழகத்தின் உள்பகுதிகளில் எங்கேயாவது ஒரு வெப்ப உயர்வு ஏற்பட்டு ஆங்காங்கே அந்த மழைப்பொழிவிற்கான சாதக சூழ்நிலை இருந்தால் ஒரு லேசான மிதமான அப்படின்ற மாதிரி எங்கேயாவது ஒரு சில இடங்களில் இருக்க வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையாகவும் மற்றும் வெப்பம் உயர்ந்து அதிகபட்சமாக அப்படின்ற மாதிரி உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா இருவேறு உயரழுத்தங்கள் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அதாவது ஒடிசாவிற்கு நேர்கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரியும் மற்றும் ஓமன் வளைகுடா பகுதிகளில் ஒரு உயரழுத்த பகுதிகள் இருக்கிறதால இந்த உயரழுத்தத்தின் தாக்கத்தின் காற்றும் மற்றும் மேற்கு காற்று குளிர்விக்கும் வகையில் அமைப்பு ஏற்படுத்திய ஒரு சூழ்நிலையால் இந்த மழைப்பொழிவானது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழை பொழிவிற்கு இருக்குது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை பகுதிகளில் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு, மிதமானது முதல் மிதமான மழை, சற்று நனைக்கும் மழையாக அப்படின்ற மாதிரி அமையப்பெற்றது. இதுபோல் இன்றைக்கு நேற்றைய பரப்பை விட சற்று கூடுதலாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நேற்றையே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான இருந்திருக்கும் சாதக சூழ்நிலை, தூறல் துளி ஒரு மிதமானதாக எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் இருந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. அடுத்தபடியாக அந்த சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சியை நம்ம ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பாக அறிக்கை அறிவித்திருக்கிறோம் பார்த்தீங்களா. ஒரு தீவிர நிகழ்வானது அதனுக்கு நேர் தெற்கு புறமாகவே நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் சுமத்ரா தீவிற்கு நேர் தெற்கு புறமாக ஒரு தீவிர நிகழ்வு உருவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறதால அது வந்து ஈர்க்கப்பெற்று அது வந்து முன்னேற முடியாமல் அது அங்கேயே இருந்து கிழக்கு காற்றின் ஈர்ப்பு ஏற்படுத்தி அந்த கிழக்கு காற்றின் அந்த அமைப்பானது தற்பொழுது நாக்பூர் பகுதியை ஒட்டிய பகுதியில், ஹைதராபாத் இந்த மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால இந்த காற்றின் போக்கானது வட மாவட்டங்கள் வழியாகவே உள்ளே முன்னேறச் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற இருக்கக்கூடிய ஒரு இதில் உள் மாவட்டங்களான வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் 22, 21 தேதிகளுக்கு பிறகாக மழைப்பொழிவிற்கு ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதாவது தமிழகத்தின் உள்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் வெப்ப உயர்வுக்கு பின்பு ஒரு வெப்பச்சலன இடிமழை பகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இது அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான ஒரு காற்றின் போக்கை ஏற்படுத்தும் என்றது படிப்படியாக அவ்வப்போது அறிவிக்கிறேன். கண்டிப்பாக இப்போ இருக்கிற வானிலை சூழ்நிலையானது இந்த ஒரு அமைப்பு தான்.
ரெண்டு பக்கமும் உயரழுத்தம் இருக்கிறது. வளிமண்டல சுழற்சியானது தெற்கு அந்தமானுக்கு ஒட்டி சுமத்ரா தீவு பகுதிகளில் நிலவி வருகிறது. அது முன்னேற முடியாமல் கிழக்கு காற்றின் ஈர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா கடல் உள்ளாகவே இணைய பெற்று அங்கேயே மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்பாகவும், மற்றும் மாலத்தீவிற்கு வடக்கு புறமாக ஒரு சுழற்சி, மெலிந்த சுழற்சியாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்றைக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்கேயாவது ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாக தெரியக்கூடும். மற்றும் அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் எங்கேயாவது அப்படின்ற மாதிரி இந்த மத்திய உள்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.